வணக்கம். இன்றைய அதிகாரம் 64, அமைச்சு. கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அறிவினையும் மாண்டது அமைச்சு. கருவியும் காலமும் பருவமும் செய்கையும் செய்யும் வகையும் செய்யும் செய்யப்படும் அறிவினையும் அரிதான செயலையும் மாண்டது மாட்சிமையுடையது அமைச்சு. அமைச்சு செய்யப்போகின்ற செயல்களுக்கான கருவிகளையும் அதனை செய்ய ஏற்ற காலத்தையும் செய்யும் முறை, அந்த செயலால் ஏற்படுகின்ற அரிய பயன் ஆகியவற்றை மாட்சிமையோடு திட்டமிடுபவனே அமைச்சன். வன்கண் குடிகாத்தல் கற்றறிதல் ஆள்வினையோடு ஐந்துடன் மாண்டது அமைச்சு. வன்கண் செயலில் உறுதியுடைமை, குடிகாத்தல் குடியின் பெருமை காத்தல், கற்று கல்வி பெற்று அறிதல் அறிவுடைமை, ஆள்வினையோடு முயற்சியோடு ஐந்துடன் ஐந்தோடு மாண்டது மாண்புற உடையது. செயலின் உறுதி, குடிப்பெருமைகளை காத்தல், கல்வி கற்றல், அறிவுடைமை ஆதல், செயல்திறன் ஆகிய ஐந்து பண்புகளையும் மாண்புற பெற்றவனே அமைச்சன். பிரித்தலும் பேணி கொளலும் பிரிந்தார் பொறுத்தலும் வல்லது அமைச்சு. பிரித்தலும் தனிமையாக்கலும் பேணி ஒப்பன செய்து கொளலும் பெறுதலும் பிரிந்தார் விட்டு நீங்கியவர் பொறுத்தலும் சேர்தலும் வல்லது எய்த வல்லது அமைச்சு. அமைச்சு ஆட்சி மேன்மையுற பிரிக்க வேண்டியவர்களை பிரித்தும் தம்மிடம் உள்ளவர்களை பிரித்து போகாமல் பேணி காத்தும் தம்மை விட்டு நீங்கியவரை மறுபடியும் சேர்ப்பதும் ஆகிய செயல்களை செய்ய வல்லவனே அமைச்சன். தெரிதலும் தேர்ந்த செயலும் ஒருதலையா சொல்லலும் வல்லது அமைச்சு. தெரிதலும் ஆராய்ந்து தெரிவுறுதலும் தேர்ந்து தேர்ந்தெடுத்து செயலும் செய்தலும் ஒருதலையா துணிவாக சொல்லும் சொல்லுதலும் வல்லது வல்லது அமைச்சு. அமைச்சு செயலை ஆராய்ந்து அறிதலும் தெரிவுறுதலும் சிறப்பான செயல்களை தேர்ந்து எடுப்பதும் செயல் பற்றிய கருத்துக்களை துணிவாற்றி சொல்லுதலும் ஆகிய வல்லமை உடையவனே அமைச்சன். அறனறிந்து ஆன்றமைந்த சொல்லான் எஞ்ஞான்றும் திறனறிந்தான் தேர்ச்சி துணை. அறன் நல்வினை அறிந்து தெரிந்து ஆன்றமைந்து அறிவு நிரம்பிய சொல்லான் சொல்லையுடையவன் எஞ்ஞான்றும் எப்பொழுதும் திறன் நன்மை தீமை அறிந்தவன் தெரிந்தவன் தேர்ச்சி துணை தகுந்த துணையாவான். அரசின் செயல்களை ஆராய்ந்து அறிந்து பொறுமை மற்றும் அறிவாற்றலுடன் கூடிய சொற்களை உடையவனாய் எஞ்ஞான்றும் திறனறிந்து ஆலோசித்து முடிவு எடுப்பதற்கு ஏற்ற தக்க துணையாவான் அமைச்சன். மதிநுட்பம் நூலோடு உடையார்க்கு அதிநுட்பம் யாவலும் முன்னிற்பவை. மதிநுட்பம் அறிவு நுண்மை, நூலோடு நூல் அறிவோடு உடையார்க்கு உடையவர்க்கு அதிநுட்பம் மிகுதிய நுட்பமுடைய யாவுள எவை இருக்கின்றன? முன் நிற்பவை, எதிரில் நிற்கக்கூடியவை. நுட்பமான இயற்கை அறிவுடன் நூல் வழி செயற்கை அறிவும் உடையவர்க்கு மிகவும் நுட்பமானவை என்று எதிரில் நிற்கக்கூடிய செயல்கள் வேறு எவை உள்ளன? செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இருக்கை அறிந்த செயல். செயற்கை செய்யுந்தெரியும் அறிந்த கடைத்தும் அறிந்த போதும் உலகத்து உலகத்தினது இயற்கை தன்மை அறிந்து தெரிந்து செயல் செய்க. நூலினை கற்றதன் மூலம் கிடைத்த செயற்கை அறிவால் திறன்களை பெற்றிருந்தாலும் உலகத்தின் இயற்கையான நடைமுறைகளை அறிந்து அதற்கு ஏற்றபடி செயல்களை செய்க. அரிகொன்று அறியான் எனினும் உறுதி உழையிருந்தான் கூறல் கடன். அரிகொன்று அறிதலை அறிந்து அறியான் தெரியாதவன் எனினும் என்றாலும் உறுதி நன்மை உழை இருந்தான் அரியிடம் இருந்தவனுக்கு கூறல் சொல்லுதல் கடன் முறைமை. அறிந்தவர் கூறியதை ஏற்காமல் தானும் அறிய வேண்டிய ஒன்றை அறிந்து கொள்ளாமலும் இருக்கும் அரசனுக்கு நன்மை தீமைகளை எடுத்து கூறுதல் உடன் இருக்கும் அமைச்சனது கடமை. பழுதென்னும் மந்திரியின் பக்கத்தில் தெவ்வோர் 70 கோடி உறும். பழுது குற்றம் செய்தல் என்னும் நினைக்கும் மந்திரியின் அமைச்சனை விட பக்கத்தில் அருகிருந்த தெவ் பகைவோர் ஓர் சான்றக்குரிய 70 70 கோடி கோடி உறும் பொருத்தம். தீங்கு செய்ய நினைக்கும் ஒரு அமைச்சன் அரசனுக்கு அருகில் இருப்பது 70 கோடி பகைவர்களை அவன் உடன் இருப்பதாக இருப்பதற்கு இருப்பாய் அமையும். முறைப்பட சூழ்ந்தும் முடிவிலவே செய்யார் திறப்பாடு இல்லாதவர். முறை நெறி பட உண்டாக சூழ்ந்தும் ஆராய்ந்தும் முடிவு முற்று பெறுதல் இயலவே இயலாத வகையிலேயே செய்வார் செய்ய நிற்பார் திறம்பாடு கூறுபாடு இல்லாதவர் இல்லாதவர். ஒரு செயலை செய்யும் செயல் திறன் இல்லாதவர் அச்செயல் பற்றி முழுமையாக ஆராய்ந்து அறிந்தாலும் முடிவிலே அந்த செயலை முற்று பெறுதல் இயலாதவனாகவே செய்வார். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.